Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான, ஈஸியான, டிஃப்ரெண்ட்டான ஒரு gravy recipe வெறும் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியானதும் கூட. இது செய்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை வந்து நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். டைம் இருந்ததுன்னா எட்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்துருக்கணும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியில் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு இதை எடுத்து அப்படியே ஒரு குக்கரில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த சுண்டல் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இதை கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, கரெக்டாக வெந்து வந்து அந்த பக்குவத்தில் எடுக்கணும். அதனால் கரெக்டாக நாலு விசிலில் எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சரியாக பக்குவமாக வெந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியெலாம் வடிகட்டிட்டு இந்த சுண்டலை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதிலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சுண்டலை மட்டும் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டாம், நல்லா நம்ம கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம வேக வச்ச சுண்டலை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கூடவே நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நல்லா ஒரு இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு மோர் சேர்த்துக்கலாம். அதிகமாக புளிப்பு இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான மோராக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இதில் சேர்க்கறதுக்காக மோர் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அரைக்கப் அளவுக்கு தயிரோட அரைக்கப் தண்ணி மட்டும் விட்டு நல்லா அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கெட்டியான மோராக கிடைக்கும். இது நல்லா கலந்ததும் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கேரட் துருவல், ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணது, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடுசாக நறுக்கினது, கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம இதில் உப்பே சேர்க்கல. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. உப்பு நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதை நம்ம தாளித்து சேர்க்கறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் இல்லைனா கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து இஞ்சி ஒரு இன்ச் அளவு நல்லா துருவி சேர்த்துக்கணும். ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஆறு பல் பூண்டு நல்லா பொடுசாக கட் பண்ணது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நீங்கள் துருவி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிளகாவையும் கூட நீங்கள் தாராளமாக பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மசாலா சேர்த்தோன்னே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே கூட மசாலா லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த சூடுலேயே மசாலா நல்லா பச்சை வாசனை போனதும் இந்த தாளித்து இதை எடுத்து அப்படியே நம்ம தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சுண்டலோடு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுதுன்னா கடைசி அந்த ஸ்டேஜில் போட்டு நல்லா ஒரு தடவை கலந்துட்டு அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். நல்லா சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக அதே சமயத்தில் நல்லா சில்லுன்னு ஒரு சிம்பிளான சைட் டிஷ் வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா ஹெல்த்தியானதும் கூட நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதில் நீங்கள் வெள்ளரிக்காய் சேர்க்க விருப்பம் இருந்தால் தாராளமாக ஒரு மீடியம் சைஸ் வெள்ளரிக்காய் கேரட் சேர்க்கும்போது பொடிசாக கட் பண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நாளைக்கு இதே மாதிரி நல்ல recipe உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.